ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க வந்து சிலபஸ் சேஞ்சை வந்து நம்ம வந்து G K G S part general studies வந்து நம்ம லாஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். அதில் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க எப்படின்றத பார்த்தோம். மேக்ஸிமம் ஜிஎஸ்ஸை பொறுத்தவரையிலும் பெரிய சேஞ்சஸ் எதுவுமே இல்லை. அப்படியே தான் என்ன பண்ணியிருக்காங்க, யூனிட்டை மட்டும் மெர்ச் பண்ணி மெர்ச் பண்ணி ஆறு யூனிட்டாக கொடுத்துருந்தாங்க. பார்ட் பியில் தனியாக மேக்ஸை கொடுத்துருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம், தமிழை தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத முதல்ல நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி முடிவு பண்ணலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம சேனலை வச்சுட்ருக்கோம். சேனலுக்கான அந்த டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் இருக்குது, அதுக்கான லிங்க் எல்லாமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு மதிப்பெண்கள், அதில் எந்த விதமான சேஞ்சஸும் இல்லை. அதே ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னே இருந்த சிலபஸ்ல, ஓகேங்களா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா மூணாக பிரிச்சிருப்பாங்க. பார்ட் ஏ, பார்ட் ஏல ஸோ இலக்கணங்கள் ஃபுல்லாக இலக்கணங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு இருபத்தோரு டாபிக்கள் இருந்திருக்கும். எதுலங்க? இதுக்கு முன்னே இருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சிலபஸ்ல. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இல்லைங்க. ஸோ அடுத்து பார்ட் பி, பழைய சிலபஸ்ல பார்ட் பியில் இலக்கியங்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு பத்து டாபிக் இருக்கும். ஸோ அந்த கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், அறநூல்கள், புறநானூறு, அகநானூறு, எட்டு தொகை நூல்கள், பத்து பாட்டு நூல்கள், அப்புறம் பெரிய புராணம், அப்புறம் வந்து சிற்றிலக்கியங்கள், அப்புறம் வந்து சமண முன்னோடிகள் சொல்லிட்டு சில பேர்களெல்லாம் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்து டாப்பிக்காக வந்து அதில் தனியாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்ட் சி, ஸோ பார்ட் சின்னு தனியாக போய் என்ன பண்ணியிருந்தாங்க, தமிழ் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு இருபத்தொரு டாபிக். ஓகேங்களா? ஸோ பயங்கரமாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், வாணிதாசன், பிச்சமூர்த்தி, அது இதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து கண்டினியூ வந்து அதில் ஒரு இருபத்தொரு டாபிக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதில் part C, part A, part B, part சின்னு சொல்லிட்டு ஹெவியாக இருக்கும். இருபத்தொன்று, அப்புறம் ஒரு பத்து, அப்புறம் இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு டாபிக் வந்து அதில் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டாபிக் உள்ள சின்ன சின்ன எழுத்துக்களாக வந்து நிறைய வந்து போயிட்டு இருக்கும். ஸோ இதுலேயும் அந்த டாபிக்லாம் கவர் ஆயிருக்கு. ஸோ அதில் இருந்த டாபிக் இதுலேயும் வந்து வந்திருக்குங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் எளிமைப்படுத்தியிருக்காங்க. தமிழை பொறுத்தவரையிலும் ஜிஎஸ்ல எந்த விதமான சேஞ்சஸ் இல்லை. தமிழை பொறுத்தவரையிலும் என்னை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து எளிமைப்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில் தமிழ் வந்து ரொம்ப கடினமாக இருந்தது அப்படின்றத ரொம்ப வந்து விமர்சனங்களுக்கு உள்ளானது. ஆங்கிலத்தை ஒப்பிடுறப்ப தமிழ் கடினமாக இருந்ததுன்ற விமர்சனங்களுக்கு உள்ளானது நம்ம பார்த்தோம். அதனால டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சேஞ்சஸை பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி வாங்க, என்னென்ன சொல்லியிருக்காங்க, எப்படி தான் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து முதல்ல ஒரு ஏழு யூனிட்டா தமிழை வந்து பிரிச்சிருக்காங்க. தமிழ் என்ன பண்ணியிருக்காங்க, எப்படி நீங்க ஜிஎஸ் மட்டும் நீங்க எப்படி யூனிட் யூனிட்டா படிக்கணும், ஏன் தமிழ் யூனிட் யூனிட்டா படிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, யூனிட் யூனிட்டா என்ன பண்ணியிருக்காங்க, தமிழ் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த மொத்தமாவே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சிலபஸை part A, part B, part சின்னு பிரிச்சுட்டாங்க. இது முன்ன தமிழ் மட்டுமே மூணா பிரிச்சிருந்தாங்க. தமிழ் மட்டுமே part A, part B, part சின்னு சொல்லிட்டு ஓல்டு சிலபஸ்ல மூணா வச்சிருந்தாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஓல்டு சிலபஸே, ஸோ பார்ட் ஏவா இது வந்து முதல்ல ஆறு யூனிட் பா ஜிஎஸ் பா, பார்ட் பியா மேக்ஸ் பா, பார்ட் சியா தமிழ்பா அவ்வளோதான் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சிலபஸை மொத்தமாக என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே முடிச்சு விட்டு விட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் சியில் தமிழ் வந்து தமிழில் எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் அது தெளிவாக சொல்லிட்டாங்க, பத்தாம் வகுப்பு தரம். இது பழைய சிலபஸ்லேயே இருக்கும், பத்தாம் வகுப்பு தரம் தான் சொல்லிட்டு பழைய சிலபஸ்லேயே இருக்கும். யூனிட் ஒன்னை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா இலக்கணங்கள், இது ரொம்ப முக்கியங்க. என்னன்னா இவங்க இந்த சிலபஸை பொறுத்தவரையிலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்க போறோம் அப்படின்றத வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. அது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள் தான். ஸோ பார்ட் ஒன்ல வந்து பாருங்க, அழகு ஒண்ணுல வந்து இலக்கணங்கள் இருபத்தி ஐந்து கேள்விகள். எவ்வளோங்க? இருபத்தி ஐந்து கேள்விகள் நான் இலக்கணத்துல இருந்து கேட்பேன் மட்டும் சொல்லாம எந்தெந்த இலக்கணத்துல இருந்தும் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பாருங்க, பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல். ஸோ பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதலை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிக்ஸ் டு நம்ம டுவெல்த் புக் வரலும் கூட எடுத்துக்கலாம் பாருங்க. சிக்ஸ் டு டுவெல்த் புக் வரலும் நீங்க எடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ஏழு எட்டை பொறுத்தவரையிலும் அந்த அளவுக்கு ரொம்ப இதுவாக இருக்காதுங்க. நீங்க காமனாவே நீங்க எழுதுறா போல தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ காமனாவே சேர்த்து எழுதுறது பிரித்து எழுதுறது ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு, அவ்வளோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் நைன்த்து நைன்த்து டென்த் லெவன்த் டுவெல்த்து போகிறப்போ சில வேர்ட்ஸ் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பாகற்காய் பாகற்காய் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வந்து பிரியும். ஏற்பாடு, எல் கூட்டல் பாடு, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக வந்து பிரித்து பிரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி படிச்சா போதுங்க. ஓகேங்களா? ஸோ நார்மலாக பிரியக்கூடிய நார்மலாக சேர்த்து எழுதக்கூடிய வார்த்தைகளை பார்த்துட்டு சும்மா பார்த்துங்க ஒரு கிளாஸ். ஆனால் ரொம்ப முக்கியமான சில வார்த்தைகள்லாம் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக பிரியக்கூடிய வார்த்தைகள்லாம் இருக்கும். அந்த வார்த்தைகளை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சு நம்ம அதை பார்த்தோம்னாலே போதும், கண்டிப்பாக சாலிடாக அடிச்சிடலாம். அடுத்து சந்திப்பிழை. ஸோ சந்திப்பிழைலாம் வந்து பார்த்தா லாஸ்ட் சிலபஸ்ல கூட இருந்ததுங்க. ஸோ சந்திப்பிழை சந்திப்பிழையை பொறுத்தவரையிலும் இந்த வல்லின மிகும் மிக இடங்கள் நம்ம தெளிவாக இருந்தால் சந்திப்பிழையை பொறுத்தவரையிலும் நம்ம என்ன பண்ணிடலாம், எடுத்துடலாங்க. ஓகேங்களா? சூப்பர். அடுத்து குடில் குறில் நெடில் வேறுபாடுகள், இதையும் நம்ம எடுத்துடலாம். குறில் நெடில் வேறுபாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்து லகர லகர ரகர வேறுபாடு, லகர லகர ரகர மூணு வேறுபாடுமே இருக்கக்கூடிய அந்த ஒலி வேறுபாடு, ஒலி வேறுபாடு அறிந்து பொருளை தே- தேர்ந்தெடுத்தல்னு சொல்லிட்டு லாஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துல வந்து இருந்திருக்கும். அதை இவங்க இன்னும் சூப்பரா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஒலி வேறுபாடுலேயே நாங்க என்ன பண்ண போறோம், லகர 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 கேட்போம். அப்புறம் நகர நகர ரெண்டு சீனா நகர மூணு சீனா நகர, அந்த நகர நகர கேட்போம். அதுக்கப்புறம் ரகர ரகர வேறுபாடு. ஸோ இந்த மாதிரி எழுத்துக்கள் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை ஒலி வேறுபாடுகள் இருந்துச்சு, அதனோட பொருளை எடுக்கிற அவ்வளவுதான் நாங்கள் என்ன பண்ணுவோம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன எழுத்துக்கள் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இன எழுத்துக்கள் ஒரு ஒரு இதுக்கும் இன எழுத்துக்கள் வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த இன எழுத்துக்கள் எது எது அப்படின்றத வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை தனியாக கேட்குறாங்க. அப்புறம் சுட்டு எழுத்துக்கள் ஆ இ உ போன்ற சுட்டு எழுத்துக்கள் அங்கே எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க, எது அண்மையில் இருக்கிற சுட்டு எழுத்தை எந்த சுட்டு எழுத்தை பயன்படுத்துவாங்க, ஸோ சேமையில் இருக்கிறப்ப எந்த சுட்டு எழுத்தை பயன்படுத்துவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும் தெளிவாக கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாம். ஓகேங்க. இப்போ எந்த சுட்டு எழுத்து வழக்கத்தில் இருக்கு, எந்த சுட்டு எழுத்து வழக்கத்தில் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நல்லா வாழ்ந்து படிச்சிட்டோம் அப்படின்னா கிளியருங்க.
அடுத்து வினா எழுத்துக்கள். ஸோ வினா எழுத்துக்கள் நம்மளுக்கு தெரியும். ஸோ வினா எழுத்தனை வைக்கப்படும், வினா எழுத்துக்கள் எப்படி போகிறோம், எந்தெந்த கொஸ்டின் கேட்டால் என்னென்ன வினா எழுத்துக்கள் வரும் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். அடுத்து ஒருமை பன்மை வேறுபாடு. ஸோ ஒருமை பன்மை வேறுபாடு இதுவும் லாஸ்ட் சிலபஸ்ல வந்து இருந்திருக்கும். ஸோ ஒருமை பன்மை வேறுபாடை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்குலர் ஆர் ப்ளூரல் தான். ஓகேங்களா? நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இவை பழங்கள் அல்ல, இவை பழங்கள் அன்று, அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அப்போ ஒருமையா இருந்தால் அங்கே அன்றுன்னு வரணும், பழமை பன்மையா இருந்தால் அல்லன்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னாலே அந்த ஒருமை பன்மை வேறுபாடு வந்து எடுத்துடலாங்க. ஓகேங்களா? அடுத்து ஸோ இலக்கணத்தையே எழுத்து சொல். ஸோ எழுத்து சொல்லுன்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. அதுல ரெண்டாவதுல பாருங்க வேர்ச்சொல் அறிதல். ஸோ வேர்ச்சொல் அறிதல்னு சொல்லிட்டு லாஸ்டா சிலபஸ்லேயே வந்து இருந்திருக்கும். ஆனா வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வினைமுற்று, வினையச்சம், வினையாளனின் பெயர், தொழிற்பெயர் வந்து உருவாக்கத்தை வந்து லாஸ்ட் சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. இங்கே என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. ஸோ வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று வினையச்சத்தை எடுக்கணும், வினையச்சம், வினையாளனின் பெயர், பெயரச்சம். ஆனா எங்க தொழில் பெயரை விட்டாங்க. லாஸ்ட் சிலபஸ்ல என்ன பண்ணிருப்பாங்க, தொழிற் பெயரையும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இங்க தொழிற் பெயர் கப்பல்னா கொண்டு வந்திருக்காங்கன்னா பெயரச்சத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அப்ப தொழிற் பெயரை விட்டாங்க. ஆஹ் வினைமுற்று, வினையச்சம், வினையாளனின் பெயர், அப்புறம் ஆஹ் பெயரச்சம். இதை வந்து நீங்க வேர்ச்சொல்லை வச்சு என்ன பண்ண நீங்க வந்து கண்டுபிடிக்கணும். இதோட கடத்தாங்க நட, நடந்த, நடந்தவன், நடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேர்டை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம கொண்டு போவோம். ஸோ அதை வச்சு எப்படி நம்ம எழுதுறது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக அதுவும் வந்து சிம்பிளா இருக்குங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான். அடுத்து அயற்சொல். ஓகேங்களா? அயற்சொல் அறிதல், தமிழ்ச்சொல் மற்றும் எதிர்ச்சொல். ஸோ அயற்சொல்லுக்கான தமிழ்ச்சொல் என்ன அப்படின்றதும், அப்புறம் எதிர்ச்சொல், ஒவ்வொரு வார்த்தைக்கும் எதிர்ச்சொல் என்னன்றதும், அடுத்து பார்த்தா வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். ஸோ ஒற்றுப்பிழைகள்லாம் எங்கெங்க வருதுன்னு சொல்லிட்டு அறியறது. அப்புறம் இரண்டு வினைச்சொற்களுக்கு வேறுபாடு அறிதல், ரெண்டு வினைச்சொற்களுக்கான வேறுபாடுகள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றது அறிதல். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸ்ல வந்து இன்னும் பிரித்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இலக்கணத்தை பொறுத்தவரையிலும் என்ன பொறுத்தவரையிலும் ரொம்ப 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 ஈஸிங்க. ரொம்ப ஈஸியாக வந்து படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் மாறிடுச்சு, ஐயோ இது மாதிரி என்ன பண்ண போறோம்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு நினைக்கிறத சிலபஸ் சேஞ்ச் பண்ணது உண்மையிலே ரொம்ப சிறப்பான விஷயம். தமிழை பொறுத்தவரைக்கும் ரொம்ப சிறப்பான விஷயங்க. இந்த இலக்கண பகுதிகளை தனியா ஒரு நோட்டு போட்டு நம்ம எழுதிட்டோன்னு வச்சுங்க, நம்ம தாங்க ராஜா. நீங்க ஒன்றா யோசித்து பாருங்கண்ணா, இந்த பிரித்து எழுது, சேர்த்து எழுது. ஸோ இதை மட்டும் நம்ம தனியாக ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டோம்னு வச்சுங்களேன், சிக்ஸ் டு டுவெல்த் புக் வரணும். மிஞ்சி போனால் ஒரு பத்து பக்கம் வருங்களா, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க, சிம்பிளாக முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புக்கை போட்டு பிரட்டி காட்டணும், உருட்டி காட்டணும் அவசியம் இல்லை. இந்த இருபத்தஞ்சு மார்க் கேள்விகளை நம்ம சாதாரணமாக எடுத்துகிட்டு போயினே இருந்துடலாம். ஓகேங்களா? இதுல இன்னொரு பிரச்சனை, இலக்கணத்தை பொறுத்தவரை இன்னொரு பிளஸ் என்ன தெரியுங்களா, நீங்க செய்யுள் உரைநடை மனப்பாடம் பண்ற போல நீங்க இதை மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க ஒரு டைம் ஒரு கிளான்ஸ் ஏத்திட்டீங்க, மண்டையில ஏத்தி புரிய வச்சுட்டீங்க அப்படின்னா ஸோ அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம், அது எப்படி கேட்டாலும் நீங்க வந்து ஆன்சர் இதெல்லாம் எடுத்துட முடியும். இலக்கணத்தோட பெரிய பிளஸ் அதுதாங்க. ஓகேங்களா? அப்போ இது உண்மையிலேயே நம்மளுக்கு இது பெரிய சாதகம் தான். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அடுத்து அலகு ரெண்டுல என்ன பண்ணிருக்காங்க, சொல்லகராதி. இதை பொறுத்தவரையிலும் பதினைந்து கேள்விகள் கேட்கறாங்க. எத்தனை கேள்விகள்? பதினைந்து கேள்விகள் கேட்கறாங்க. ஸோ என்ன பண்றாங்க, எதிர் சொல்ல எடுத்து எழுதணும். ஓகேங்களா? சொல்லிக்கிறத கொடுத்துக்கிறதுல எடுத்து சொல்ல எடுத்து எழுதணும். அப்புறம் ஓர் எழுத்து ஒரு முறை, உரிய பொருட்களை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகர வரிசைப்படி சீர்களை சேர்ந்து, இதெல்லாம் வந்து லாஸ்ட் வந்து அகர வரிசைப்படி சொற்களை சீர்திருத்தல், ஒழுங்குபடுத்தி எழுதுறது, இதெல்லாம் வந்து பார்த்தா ஆல்ரெடி வந்து இருந்ததுங்க. ஓகேங்களா? அடுத்து பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல். ஸோ ஒரே சொல்ல வந்து பார்த்தோன்னா நிறைய பொருள் தரா போல இருக்கும். அப்படியே அதுக்கு இணையா இருக்கக்கூடிய வேறு வேறு பொருட்கள் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும், அறியக்கூடிய போல ஆப்ஷன் எடுக்கிற போல வந்து கொடுக்கத்தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கோடிட்ட இடத்தை சரியாக நிரப்புது. இதுல ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க, கோடிட்ட இடங்களை சரியாக நிரப்பத்தான் வந்து சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதுல எந்த இடத்துல எது சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ண சொல்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது பேசிக்காக வந்து தமிழ் தெரிஞ்சவங்களே ஓரளவுக்கு நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ண தெரிஞ்சாலே நம்மளால என்ன பண்ண முடியும், இதில் வந்து கொஸ்டின்ஸ் எடுத்துட முடியும். ஓகேங்களா? அதுக்காக டிஎன்பிஎஸ்சியை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாதுங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே எடுத்துக்காட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஸோ கொஞ்சமாவது நம்மளுக்கு டவுட் வரா போல, கொஞ்சமாவது கன்ஃபியூஸ் ஆகிற போல கொஸ்டின்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியோட தரத்தை அவங்க என்ன பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? அதனால் கண்டிப்பாக அதான் நம்ம பண்ணுவாங்க. அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம புக்கை படிச்சுட்டாலே நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து கம்பல்சரி முடிஞ்சிருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதே போல தான் சொல்லியிருக்காங்க, வானில் முகில் தோன்றினால் மழை பொழியும். ஓகேங்களா? அப்போ முகிலா நட்சத்திரமா, முகில்னா மேகம் இல்லையா? அப்போ மேகம் தோன்றும், முகில் தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? அதே போல பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், ஊடகம், தகவல் தொடர்பு சாதனம். ஓகேங்களா? ஊடகம்னா தகவல் தொடர்பு சாதனமா செய்தியா? ஸோ இதே போல ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்டு அதுல இருந்து எடுக்க சொல்றாங்க. ஓகேங்களா? கோடிட்ட இடங்களை நிரப்புதல். ஸோ இது எப்படி கேட்க போறாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் தான் அங்கே வந்து கொடுக்குறாங்க. கோடிட்ட இடங்களை நிரப்பதில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கொடுத்துட்டு அதுல ஒன்று ரெண்டு சரி ரெண்டு மூணு சரின்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்களா, எப்படி இது எடுக்க போறாங்கன்றது தெரியல, பார்க்கலாம் இருங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. ஓகேங்களா? ஸோ புதுச்சேரினா புதுவை, கோயம்புத்தூர்னா கோவை. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிருக்கோம், இப்போ ஊர் பெயர்களை மருவி வந்திருக்கு இல்லையா, அந்த ஊர் பெயர்களோட மருவுகளை வந்து என்ன பண்ணணும், தேடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம பேச்சு வழக்கில் நம்ம பார்க்குறப்போ, நியூஸ்ல கேட்குறப்போ, இல்லை வேற எங்கன்னா பார்க்குறப்போ நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். அதனால இதை ஈஸியாக எடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்து வழக்கு சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை இணைத்தல். பாருங்க, நம்ம பேச்சு வழக்குல ஒரு மாதிரி யூஸ் பண்ணுவோம், ஆனா அது உண்மையான தமிழ் சொல் வந்து வேற மாதிரி இருக்கும். அந்த சொற்கள்லாம் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. பாருங்க, வெத்தலை, நம்ம வெத்தலைன்னு சொல்லுவோம் பேச்சு வழக்குல, ஆனா வெற்றிலை. நாற்காலியில உட்காருப்பான்னு சொல்லுவோம், நாற்காலி. ஓகேங்களா? தலகாணி எத்தணுவாப்பான்னு சொல்லுவோம், ஆனா தலையணை அப்படின்றதான் வந்து அதனோட தமிழாக்கம் இல்லையா? அப்ப இந்த மாதிரி நம்ம பேச்சு வழக்குல இருக்கக்கூடிய சொற்களுக்கும் அந்த தமிழ் சொற்களுக்கு இணையான அந்த இது அடித்துன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ரொம்ப எளிமையா எடுத்தலாம். ஓகேங்களா? ஏன்னா ஏன்னா புக்கில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல என்ன பண்ணிருப்பாங்க, அது மொத்தமாக கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மொத்தமா நம்ம தொகுத்து படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியா வந்து படிச்சிடலாங்க. அடுத்து இதுல பாருங்க, இதுல மூன்றாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மூன்றாவது பார்ட்ல பேச்சு வழக்கு தொடர்புள்ள பிழை திருத்தம். ஓகேங்களா? ஸோ இந்த வேர்டு கொடுத்துட்டு அது என்ன பிழை இருக்குன்னு சொல்லி திருத்த சொல்றாங்க. நேற்று மழை பெஞ்சுது அப்படின்னா நேற்று மழை பெய்தது. ஓகேங்களா? அப்ப பேச்சு வழக்குல நம்ம பேசக்கூடியது அது எப்படி கரெக்டான பிழை திருத்தமும் மாத்தி எழுதுறதுன்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு இருப்பாங்க. இல்லை மாத்தி மாத்தி கொடுத்துருவாங்க. நேத்து மழை பெய்தது, இல்லது நேத்து மழை பெஞ்சது, நேத்து மழை நேத்து மழை பெய்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேர்டா மாத்தி மாத்தி ஆப்ஷன்ல கொடுப்பாங்க. நம்ம அதுல எது சரியா இருக்கோ அதை எடுக்கிற போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியாகவே எடுத்துடுற போல தான் இருக்கும்.
அடுத்து பாருங்க, மற்று அல்லது ஆள் பிறகு பெய்து சரி வரை இதுவல்ல இருப்பினும் எனினும் இதனால் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை எந்த இடத்துல சேர்த்தா கரெக்டான மீனிங் வரும் அப்படின்றத தாங்க. ஓகேங்களா? ஸோ தமிழில் இங்கிலீஷில் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இதை எடுத்துன்னு இருந்தாங்க. தமிழ்லேயே வந்து இதை என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷை பொறுத்தவரையிலும் அண்டு, அன்சோ, பெட்வீன், பட்டு இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையில யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ ஜாயினிங் வேர்ட்ஸ் அப்படின்னா க கன்ஜெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தமிழ்ல என்ன பண்றாங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த இடத்த எது வரணுமோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்த ஃபிட் பண்ணி நம்ம எடுத்தா போதுங்க. ஓகேங்களா? இப்போ இதனால் அதனால் ஸோ அப்படின்றப்போ என்ன, இப்போ வந்து தேர்வுக்கு இவன் வரவில்லை, ராமன் என்பவன் தேர்வுக்கு வரவில்லை அப்படின்னா அவனுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அதனால் அவன் தேர்வுக்கு வரவில்லை. அப்ப அந்த இடத்துல எந்த வேர்டை போட்டா அந்த சென்டென்ஸ் புதுசாக கம்ப்ளீட் ஆகும் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம புக்கை பொறுத்தவரையிலும் இருக்கக்கூடியதாக இருக்கு இருக்குங்க. ஆனால் புக்குக்கு பின்னாடி நிறைய இடங்கள் இருக்கு. ஸோ அதை நம்ம கண்டினியூ பண்ணல போதும், முடிச்சிடலாங்க. சூப்பர். பாருங்க, நான் காட்டிற்கு சென்றேன் அதனால் புலியை பார்த்தேன். அப்ப அந்த இடத்துல அதனால்ன்ற வேர்டு போட்டாதான் வந்து கரெக்டா இருக்கும். ஓகேங்களா? நான் காட்டிற்கு சென்றேன், ஆஹ் சென்ற பிறகு புலியை பார்த்தேன், சென்றதால் புலியை பார்த்தேன். ஓகேங்களா? அப்படின்னு சொல்றதோட சென்றேன் அதனால் புலியை பார்த்தேன் அப்படின்றது சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஓகேங்களா? அப்ப இதுதாங்க சூப்பருங்க. மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன், மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன். அப்ப இந்த மாதிரி எந்த வேர்டு வந்து அங்க கரெக்டா போட்டா செட் ஆகுமோ அதை வந்து என்ன பண்றாங்க போட சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி. அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழி என்னென்ன பொருள்லாம் தருது அதை தனியா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஓர் எழுத்து ஒரு மொழி ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணுங்க. ஓகேங்களா? இங்க பாருங்க, கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம் இச்சொற்கள் எல்லாமே எதை குறிக்குது? ஸோ தாமரையை குறிக்கக்கூடியதா தான் வந்து இருக்கு. ஓகேங்களா? இது பல பொருள் தரும் ஒரு சொல், பல பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல் தாங்க வந்து இது. நம்ம கடி கூட பார்த்திருப்போம், கடிநகர், கடிமணம் அப்படின்னா அந்த ஒரே சொல்லே பல பொருட்களை தரக்கூடியதா வந்து இருந்திருக்கும். அப்ப அந்த மாதிரி நம்ம தனியாக தனியாக எடுத்து படிச்சிட்டோம் அப்படின்னா அதை நம்ம ஈஸியா என்ன பண்ணிடலாங்க, அப்ரோச் பண்ணிடலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஓர் எழுத்து வேறொரு பொருளை தரக்கூடியதா வந்து இருக்கக்கூடியது. அப்போ ஓர் எழுத்து ஒரு மொழி, அதே போல பல பொருட்களை தரக்கூடிய ஓர் எழுத்துக்கள், இதை தனியா நம்ம வந்து படிச்சிடணும். அடுத்து அலகு மூணுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, எழுதும் திறன். இதுல வந்து பதினைந்து கேள்விகள். ஓகேங்களா? ஸோ இங்க என்ன சொல்லியிருந்தாங்க, இதுல சொல்லதிகாரத்தை பொறுத்தவரையிலும் பதினைந்து கேள்விகள், இதுலயும் வந்து பதினைந்து கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல என்னதுங்க, சுற்றோடரை வந்து ஒழுங்குபடுத்தி அமைக்கிறது. அடுத்து செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடை அறிதல். ஸோ இந்த செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இது நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ கவிதாவால் இயற்றப்பட்டது, ஆஹ் குமரன் மழையில் நனைந்தான், குமரன் மழையில் நனையவில்லை. ஸோ இந்த மாதிரி எதிர்மறை செய்வினையாக இருக்கட்டும், எதிர்மறை செய்வினை, செயற்பாட்டு வினை. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் அங்கங்கே பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. எதையும் நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி தாங்க.
அடுத்து திணை மரபு உயர்திணை, அம்மா வந்தது, அம்மா வந்தாள். அக்ரிணை, மாடுகள் நனைந்தது, மாடுகள் நனைந்தன. ஸோ அப்போ என்ன பண்றாங்க இங்க, இந்த நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, வழுநிலை, வழாநிலை, வழு அமைதி, அந்த மாதிரி இலக்கணத்தில் நம்ம தனியாக பார்த்துருப்போம் இல்லையா, அதுதாங்க. அப்போ திணை வழு, பால் வழு, இடவழு எது இருக்கு, அந்த இடத்துல எது கரெக்டான வேர்டு வந்திருக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி வழா நிலைனா வந்து எது எது வந்திருக்கணும், அது நம்ம அங்கேயே பார்த்துருப்போம் இல்லையா, அப்போ அது போலதாங்க. ஓகேங்களா? அப்போ அதுல ஆண்பால் அவன் வந்தது, அவன் வந்தான் அப்படின்னு வரணும். ஏன்னா வந்தது அப்படின்றது வந்து அக்ரிணியை குறிக்கக்கூடியதா இருக்குது. அவன் வந்தான். பெண்பால் இருந்தா அவள் வந்தாள். அப்ப இந்த மாதிரி என்ன பண்ணணும், பலர்பால் இருந்தா அவர்கள் வந்தார்கள். ஓகே, இந்த மாதிரி அப்ப நம்ம கிளியரா நம்ம என்ன பண்ணணும், அந்த லாஸ்ட் வேர்டு வந்து நம்ம கரெக்டா வந்து எந்த ஒருமை பன்மை வேறுபாடு அறிந்து அதுக்கேற்ற நம்ம எடுக்கக்கூடியதா இருக்கணும். அதே போல பால் வேறுபாடு அறிந்து எடுக்கக்கூடியதா போல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர். இங்க பாருங்க, நேற்று வருவேன் அப்படின்னா நேற்று வந்தேன். அப்ப காலம், காலத்துக்கு ஏற்ற போல நம்ம என்ன பண்ணணும், அந்த ஆன்சர் எடுக்கிற போல வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்து இது ரொம்ப முக்கியங்க, இது ரொம்ப முக்கியம். இதை கொடுத்துருக்காங்க பாருங்க, இளமை பெயர்கள். ஸோ விலங்குகளோட இளமை பெயர்கள் இது லாஸ்ட் டைம் இருந்ததுங்க, நம்ம பார்த்துருப்போம். இளமை பெயர்கள் இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க இது வரணும். ஸோ இளமை பெயர்களாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த கூட்டங்களாக இருக்கட்டும், அடுத்து வினை மரபுகளாக இருக்கட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாமே வந்து என்ன கொடுத்துருக்காங்க. நம்ம மொத்தமாக அது ஃபுல்லாகவே நம்ம வந்து படிச்சிருக்கிறது நல்லதுங்க. ஸோ பறவைகளோட அந்த ஒலிகளாக இருக்கட்டும், பறவைகளோட அந்த விலங்குகளோட அந்த இளம் பெயர்கள், விலங்குகளோட அந்த குட்டிகள் எப்படி அழைக்கப்படுது. ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக படிச்சிட்டோம் அப்படின்னா புக்கில் இருக்கக்கூடிய தாங்க, இதெல்லாம் தொகுத்து படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து கலைச்சொற்கள். இது பாருங்க, பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க கலைச்சொற்கள்ல. பலதுறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த கலைச்சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும். ஓகேங்களா? பாருங்க, சர்ச் இன்ஜின், தொடுபொறி, வலசைனா மைக்ரேஷன், ஒவ்வாமைனா அலர்ஜி, மரபுனா ஜீன், கடல் மயில்னா நாட்டிக்கல் மைல். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த் புக் வரலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கலைச்சொற்கள் ஒவ்வொரு பாடத்துக்கும் பின்னாலே வந்து கொடுக்கப்பட்டதா இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப இந்த கலைச்சொற்களை நம்ம கட்டாயமா என்ன பண்ணி ஆகணும், படிச்சாகணும். பத்து கேள்விகள் இந்த கலைச்சொற்கள்ல இருந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. நீங்க இந்த கலைச்சொற்களை எடுத்து நீங்க ஒரு நோட்ல எழுதிட்டு டெய்லி ஒரு டைம் நீங்க இதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனால போதும், ஆப்ஷன் வந்து எடுத்துடலாங்க. ஓகேங்களா? அப்ப இது ரொம்ப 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 ஒரு எளிமையானதான். பத்து கேள்விகள் வந்து கலைச்சொற்கள் இருந்து ரொம்ப ஈஸியா எடுக்கலாம். அந்த கலைச்சொற்கள்லயே எதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான வேர்டா இருக்கோ அதை மட்டும் இன்னும் ஹைலைட் பண்ணி நம்ம படிச்சோம் அப்படின்னா அந்த பத்து கொஸ்டின் தூக்கிடலாம். அடுத்து பாருங்க, வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன். இதில் பாருங்க, பதினைந்து கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. வாசிக்கும் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன், அதாவது கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து. ஓகேங்களா? இது ரொம்ப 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 ஒரு ஈஸியானதாங்க. கொடுக்கப்பட்டதுல இருந்து நம்ம என்ன பண்ணுவோம், அதுல இருந்து கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, நம்ம ஆன்சர் எடுத்துருவோம். ஆனா அந்த கொடுக்கப்பட்ட பத்தி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர்ல அரை பக்கத்துக்கு இருக்குங்க. ஓகேங்களா? இது எதுக்காக நம்மளுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாரும் ஆன்சர் எடுத்துருவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். ஆனா நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா என்ன பண்ணுவோம், இந்த பத்தியை படிச்சு நம்ம அதுக்கான ஆன்சர் எடுக்கிறதுக்குள்ள டைம் நம்மளுக்கு பயங்கரமா சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? அப்ப நம்மள டைம் மேனேஜ்மெண்ட்டை ப்ரெஷர் உருவாக்குறதுக்காக தான் இந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்கப்படுது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், வேகமா ரீட் பண்ணி வேகமா ஆன்சர் எடுக்கிறதுக்கான பழக்கத்தை வந்து உருவாக்கணும். ஓகேங்களா? மொத்தம் கிட்டத்தட்ட பதினைந்து கேள்விகள் வந்து இப்படி கேட்க போறதா வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? இவங்க ஒரு பத்தி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து ஒரு டூ ஆர் த்ரீ கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டாங்கன்னா கூட அந்த மூணு பத்தி கொடுத்துட்டு ஐந்து ஐந்து கேள்வியா பதினைந்து கேள்விகள் வந்து மூணு பத்தியில முடிச்சிருவாங்க. ஆனா மூ அந்த அந்த பத்திகளை படிச்சு நீங்க முடிக்கிறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கால் மணி நேரம் வந்து உங்களுக்கு வந்து டைம் வந்து போயிட்டு இருக்காங்க. இல்ல இருபது நிமிஷம் கூட வந்து டைம் போயிடும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணும். அந்த ப்ரெஷரை நம்ம சமாளிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கணும். ஓகேங்களா? அடுத்து எளிய மொழிபெயர்ப்பு. ஸோ ஆங்கில சொற்களை என்ன பண்றதுங்க, தமிழ்ல மொழிபெயர்ப்பு எழுதுறது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகங்களே இருக்கக்கூடியது தாங்க. புத்தகங்களை வந்து அனைத்து புத்தகங்களும் வந்து இந்த மொழிபெயர்ப்புகள் வந்து காணப்படுது. ஸோ கலைச்சொற்கள் எப்படி தனியாக காணப்படுதோ அப்படியே மொழிபெயர்ப்புகளும் காணப்படுது. அதையும் நம்ம வந்து தனியாக பார்த்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எடுத்துடலாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்தீங்க அப்படின்னா லாஸ்டா இருக்கக்கூடிய அலகு ஏழு பாருங்க, இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டு. ஓகேங்களா? ஸோ அதாவது லாஸ்டா என்ன பண்ணியிருந்தாங்க, பார்ட் பி பார்ட் சின்னு ரெண்டு தனித்தனியாக வச்சிருந்தாங்க. பார்ட் பியில் ஒரு பத்து டாபிக்கும் பார்ட் சியில் வந்து தமிழ் தொண்டுல ஒரு இருபத்தொரு டாபிக் வச்சிருந்தாங்க. அது மொத்தமா சேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரே ஒரு யூனிட்டுப்பா, ஆறாவது ஆறாவது அழகுப்பா பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க, மொத்தமாக கொடுத்துட்டாங்க. ஸோ இதை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு தாங்க பெருசா இருக்கும். இதுல பாருங்க, திருக்குறள் தொடர்பான செய்திகள் சொல்லிட்டு இருபது அதிகாரங்கள்ல என்னென்ன அதிகாரம்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இங்க வருது பாருங்க, அருளுடைமை வரலும். ஸோ இதுல இது வரலுமே வந்து திருக்குறள் தான். ஓகேங்களா? அப்ப அந்த இருபது அதிகாரங்கள் வந்து எந்தெந்த புக்கில் வருது, என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குன்றதை நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அப்ப அந்த இருபது அதிகாரங்கள் படிச்சுட்டா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணலாம், அதுல இருந்து த்ரீ ஆர் ஃபோர் கொஸ்டின்ஸ் கண்டிப்பா கேட்பாங்க, நம்ம வந்து முடிச்சிடலாங்க. ஓகேங்களா? அப்புறம் பாருங்க மேற்கோள்கள். ஓகேங்களா? முக்கியமான மேற்கோள்கள் வந்து ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்காங்க. அந்த மேற்கோள்களை யார் சொல்லியிருக்காங்கன்றதையும் தனியா பார்த்துட்டா முடிஞ்சு போச்சுங்க. அடுத்து பாருங்க, அறநூல்கள் தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? அறநூல்கள் தொடர்பான செய்திகள் இது லாஸ்ட் டைம் சிலபஸ்ல இருந்திருக்கும். அறநூல்கள் தொடர்பான செய்திகள்னு சொல்லிட்டு லாஸ்டா அந்த சிலபஸ்ல அப்படியே தான் இருந்தது, அது அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நாலடியார், நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? அது எல்லாமே அப்படியே நம்ம கொடுத்துருக்காங்க. பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்சம் மூலம், ஏலாதி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பழைய பழைய சிலபஸ்ல வந்து அந்த ஔவையார் பாடல்கள் முதற்கொண்டு பழைய சிலபஸ்ல அப்படியே தான் இருந்திருக்கும். அது அப்படியே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன ஒண்ணு, பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் உள்ள பிற செய்திகள்னு ஒரு வேர்டு வந்து பழைய சிலபஸ்ல இருந்திருக்கும். ஓகேங்களா? இங்க அதுதாங்க ரொம்ப முக்கியம். பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் உள்ள பிற செய்திகள்னு சொல்லிட்டு பழைய சிலபஸ்ல ஒரு ட்விஸ்ட் வேர்டு வச்சிருப்பாங்க. அப்படின்னா நம்மளுக்கு அறநூல்கள் கொடுத்திருந்தாலும் அந்த லாஸ்ட் வேர்டு நீ பதினெண்டு கீழ்கணக்கு ஃபுல்லாவே படிச்சாகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு வந்து வந்திருக்கும். ஆனா இங்க அப்படி ஒரு வேர்டை வந்து இவங்க யூஸ் பண்ணவே இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ இந்த அறநூல்கள்ல இந்த நூல்களை பத்தி நம்ம படிச்சா மட்டும் போதும் அப்படின்றதான் இதுல வந்து வெளிப்படுது. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க, தமிழின் தொன்மை, தன்மையின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகளின் தொடர்பான செய்திகள். ஸோ தமிழோட தொன்மை எப்படி இருக்கு, சிறப்பு எப்படி இருக்கு, திராவிட மொழிகள் தொடர்பான அந்த செய்திகள்லாம் என்னென்ன இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை போல தனியாக பார்த்தாகணும். அடுத்து பாருங்க, உவே சாமிநாத ஐயர், தொ.ப மீனாட்சி சுந்தரம், லக்குவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள். ஸோ இவங்களோட தமிழ் பணி வந்து எந்த அளவுக்கு இருந்தது, அவங்களோட செய்திகள். தேவநாய பாவாணர், அவருடைய அகர முதலி, பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜி போப் வீரமாமுனிவர். ஓகேங்களா? இவங்களுடைய தமிழ் தொண்டுகள் ரொம்ப முக்கியங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள், இது ரொம்ப முக்கியங்க. ஒரே வேர்டு முடிச்சிட்டாங்க பாருங்க. தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் நீங்க நல்லா பார்க்கணும். இங்க தனித்தனியாக கொடுத்தாங்க. உவேசா அவரோட தமிழ் பணி, ஜி போ வீரமாமுனிவர் அவருடைய தமிழ் தொண்டு சொல்லிட்டு தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள் முடிஞ்சு போச்சுங்க. இந்த ஒரு வேர்டு என்ன பண்ணிட்டோம், இதுலயே வந்து எல்லாம் தமிழ் சான்றோர்னா யார் யார் வருவாங்க, ஸோ எல்லாருமே இதுல வந்துருவாங்க. தமிழ் சான்றோர்னு சொல்றப்போ பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி முதற்கொண்டு பட்டுக்கோட்டை முதற்கொண்டு, வாணிதாசன் முதற்கொண்டு, சுரதா முதற்கொண்டு, உடுமலை நாராயண கவி முதற்கொண்டு, நா பிச்சைமூர்த்தி முதற்கொண்டு எல்லாருமே வந்து இதுக்குள்ள வந்து வந்துருவாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு வேர்டு வந்து மொத்த பேரையும் வந்து அடக்கிடுச்சு. ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நம்ம படிச்சிட போறோம், ஆல்ரெடி புக்ஸ்ல வர தலைமை நம்ம படிச்சிட போறோம். இருந்தாலும் நம்ம தனியாக எழுதிச்சு படிச்சுட்டு பெட்டருங்க. அடுத்து பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? ஸோ அதில் எந்தெந்த சான்றோர்கள் சொல்லிட்டு இன்னும் எங்க தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் பாருங்க. டி கே சிதம்பரம், தவ திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ் ஒலி, உரித்திரங்கண்ணனார், கீவா ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர். ஓகேங்களா? ஸோ இவங்களை பற்றின அந்த தகவல் தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடித இலக்கியத்துல வந்து அறிஞர் அண்ணாவை கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் பெரியார் பெரியார் பற்றிய தகவல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெரியார், அறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், ம பொ சிவஞானம் இவங்கெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமாக அம்பேத்கர், அம்பேத்கரோட பெயரும் வந்து லாஸ்ட் சிலபஸ்ல இருந்தது. இது அம்பேத்கரோட பெயர் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து யாரை மட்டும் கொடுத்துருக்காங்க, காயிதே மில்லத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தா தாராபாரதிலாம் லாஸ்ட்டாக வந்து அவரு இருந்தார். ஓகேங்களா? அவர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறம் வேலு நாச்சியார், ஸோ வேலு நாச்சியார் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. தில்லையாடி வள்ளியம்மா விட்டுட்டாங்க, மூவலூர் ராமாமிர்தம் எடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட் அம்மையார், இவங்க எல்லாமே பழைய சிலபஸ்ல இருந்தாங்க. இப்போ இவங்க யாருமே காணும், வெறும் வேலு நாச்சியாரை மட்டும்தான் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ சிலபஸ் மட்டும்தான் எடுப்பாங்களா இல்லை புக்ல இருந்து எடுப்பாங்களான்றது ஒரு எக்ஸாம் முடிஞ்சாதான் நம்மளுக்கு இன்னும் கிறிஸ்டல் கிளியரா வந்து ஆகும். ஆனால் இதுல ஒரு வேர்டு என்னன்னா லாஸ்ட்டாக சூப்பராக வச்சிருப்பாங்க. பத்தாம் வகுப்பு வரையிலான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. ஓகேங்களா? ஸோ பத்தாம் வகுப்பு வரையிலான பாட புத்தகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஏன்னா பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணாம பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்ற வேர்டுக்கும் பத்தாம் வகுப்பு பாட புத்தகம் அப்படின்ற வேர்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ பத்தாம் வகுப்பு பாட புத்தகங்கள் அப்படின்னு சொல்றப்ப நான் டென்த் புக்ல இருந்து வரணும் கேட்பேன் அப்படின்றது நம்மளுக்கு ஆணி அடிச்சா போல வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்புன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த அலகு ஏழு. ஓகேங்களா? அப்போ நீங்க இதுல டென்த் புக் வரணும் படிச்சா போதும் அப்படின்றத நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஓல்டு புக்கு படிக்கணுமா நியூ புக்கு படிக்கணுமா அப்படின்றது ஒரு இது இருக்கு. நம்ம ரெண்டு புக்குமே படிச்சிருது நம்மளுக்கு சிறப்புங்க. இப்போ இதுல இருந்து நம்மளுக்கு தமிழ் சிலபஸை பொறுத்தவரை நம்மளுக்கு தெரியக்கூடியது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு தொகுத்து தொகுத்து வச்சு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ புக் வைஸாக போகிறத விட இதுக்கப்புறம் சிலபஸ் வைஸாக போகிறது தான் பெட்டராக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்துங்க. ஓகேங்களா? ஏன்னா புக் வைஸாக போகிறத விட சிலபஸ் வைஸாக நம்ம போனோம் அப்படின்னா ஸோ சிலபஸ் வந்து ரொம்ப எளிமையாகவும் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக நம்மளால் வந்து அணுக முடியும். ஓகேங்களா? ஸோ இது எனக்கு தெரிஞ்ச என்னோட கருத்து இதுதாங்க. நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்ல, மகிழ்ச்சியாக இருக்கலாம். சிலபஸை பொறுத்தவரையிலும் நிறைய வந்து தமிழை பொறுத்தவரையிலும் நிறைய வந்து எளிமைப்படுத்திருக்காங்க, குறைச்சிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ மகளிர், தமிழக மகளிரோட அந்த இதுல வேலுநாச்சியார் மட்டும்தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ ராமாமிர்தம், முத்துலட்சுமி அம்மையார், ஆஹ் தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், அன்னி பெசன்ட், ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, விட்டுருக்காங்க. இந்த மாதிரி சிலபஸ்ல வந்து பார்த்தா நிறைய வந்து கொண்டு விடப்பட்டிருக்கு. ஸோ பாரதியார், பாரதியார்ன்ற வேர்டு வந்து இல்லை. நான் சொன்ன போல அண்ணா, அம்பேத்கர், பெரியார் இவங்களோட வேர்ட்லாம் வந்து போன சிலபஸ்ல இருந்திருக்கும், இந்த வேர்டில் வந்து இல்லை. ஸோ இவங்க எதுக்குள்ள கொண்டு வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்றது தெரியல. ஓகேங்களா? ஏன்னா ஜிகேவை பொறுத்தவரையிலும் current affairs, கரண்ட் அஃபேர்ஸ்ன்ற ஒரு வேர்டு ஆட் பண்ணிக்கிறதுனால எங்க இருந்தாலும் அவங்களுக்கு கொஸ்டின் எடுக்க முடியும். ஸோ இங்கே வந்து இங்கே பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. நான் பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த வேர்டு கண்டிப்பாக அவங்க கம்பல்சரி அதை மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் அலிகேஷன்ஸ் அதிகமாக இருந்தது, ஆங்கிலம் ஈஸியாக இருந்தது அப்படின்னு. அதனால கண்டிப்பாக அவங்க அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. வரும் குரூப் ஃபோரில் கண்டிப்பாக பத்தாம் வகுப்பு த பாடத்திட்டத்துல இருந்தால் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் சதவீதம் நூறு சதவீதம் இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒன்றா வந்து என்ன பண்ணலாம், அவங்க லெவன்த் டுவெல்த் புக் வந்து போகலாம். ஏன்னா சிலபஸ் வந்து முதல் வருஷம் அப்படின்றதுனால ஸோ முதல்ல இங்கேருந்து ஆரம்பிப்பாங்க, அப்புறம் போக போக தான் டெப்த்தாக போக ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் சிலபஸை எளிமைப்படுத்திட்டாங்க அப்படின்றதுனால ஒன்று வாய்ப்பு இருக்குங்க, இவங்க ரொம்ப டெப்த்தாக கொஸ்டின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால கட் ஆஃப்ஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். கட் ஆஃப்ஸ் வந்து இருந்ததோட கட் ஆஃப் கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ அப்போ நீங்கள் இதுக்கு மேலே படித்தல் ப்ளஸ் புரிதல், புரிதலோட நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ண முடியும், தமிழாக இருந்தாலும் சரி ஜிஎஸ் இருந்தாலும் சரி ஈஸியாக வந்து விட முடியும். தமிழை பொறுத்தவரையிலும் புரிஞ்சுக்கணும் படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த சிக்ஸ்த் யூனிட் மட்டும்தான் நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுற போல இருக்கும். மற்ற எல்லாமே வந்து நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், தமிழை பொறுத்தவரையிலும் நீங்கள் புரிதல் எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அதில் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணி கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்போ தமிழை பொறுத்தவரையிலும் என்னோட கருத்து பிரகாரம் சிலபஸ் படியே போகிறதா வந்து பெட்டர் அப்படின்றது என்னோட கருத்துங்க. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா விடியற்காலைல ஐந்து மணிக்கு நம்ம தமிழ் வந்து புக் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். சிக்ஸ்த் புக்கு ஸ்டார்ட் பண்ணோம், இப்போ லெவன்த்து புக்கு போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பக்கம் டுவெல்த்து புக்கு வரணும் முடிக்கலாமா, இல்லை லெவன்த்து புக் முடிச்சுட்டு நம்ம சிலபஸ் வைஸாக ஸ்டார்ட் பண்ணால் பெட்டராக இருக்குமா அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்ம என்னோட கருத்து என்னன்னா சிலபஸ் வைஸாக போகிறது பெட்டருங்க. புது சிலபஸை பொறுத்தவரையிலும் சிலபஸ் வைஸாக போகிறது பெட்டர், நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய வந்து பலனை கொடுக்கும் அப்படின்றது நம்மளுக்கு கிளியராக தெரியுது. ஓகேங்களா? So thank you guys, thank you so much. கண்டிப்பாக தமிழை பொறுத்தவரை நம்மளுக்கு அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எதை பற்றியுமே வரி பண்ணிக்க தேவையில்ல. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் தான். ஸோ தமிழை நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நைன்ட்டி ப்ளஸ் எடுத்துகிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாங்க. So thank you guys. So G K G S பக்கம் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தமிழ் நம்மளுக்கு போதுமான அளவுக்கு நம்ம படிக்கக்கூடிய அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. தமிழை ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ ஜிஎஸ் அதிகமாக நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். Thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.